Hi friends, welcome to Jeni Kamal world. வாங்க இன்றைக்கி பலாப்பழ கொளுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஊற வச்ச அரிசி எடுத்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் அது மாதிரி அதை பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பூரணம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து ஒரு அடுப்பில் கிடா வச்சுட்டு அதில் வந்து பலாப்பழத்தை குட்டி குட்டியாக நறுக்கி நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம் நம்ம. இது கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வதக்கி விட்டதுக்கப்புறமா இதுக்கு நான் ஒரு அரை முறி தேங்காய், பாதி தேங்காய் எடுத்துருக்கிறேன், துருவின தேங்காய். இதை நான் இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான இனிப்புக்கு நம்ம வெள்ளை பாகு சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை பாகாக கரைச்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் துருவி வேணாலும் போட்டுக்கலாம். பாகாக கரைச்சி வடிகட்டி எடுக்கிறப்ப அதில் டஸ்ட் இருக்காது, அதனால் நான் பாகாக எடுத்துருக்கிறேன். இந்த பாகு கெட்டியாகி இதெல்லாமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நம்ம இதை வதக்கணும். இதை கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இதை அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை நான் வந்து கல்லில் வச்சு லைட்டாக இடித்து அதை லேசாக எடுத்து தூவி விட போகிறேன். சும்மா ஒன்று ரெண்டாக நுணுக்குனா போதும் இதை. இப்போ ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மறுபடியும் இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நான் இதை இறக்கிட்டேன். இப்போ இந்த மாவு பிணையிறதுக்கு தேவையான சுடுதண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அந்த மாவை பிணைஞ்சிக்கலாம். இந்த மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவில் இதில் தேவையான அளவு சுடுதண்ணி விட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாம். இது ஈர மாவு அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் தள தளன்னு தான் பிணையணும். நம்ம கெட்டியாக பிணைஞ்சோம் அப்படின்னா அது இறுகிக்கும் மாவு. அதனால் அந்த மாவு பிணையிறப்பவே நம்ம எடுக்கிறதுக்கு அந்த உருண்டை வந்து இந்த மாவு எடுக்கிறப்ப நம்ம கொஞ்சம் தள தளன்னு இருக்கிற அளவுக்கு இந்த மாவு இருக்கணும். கொஞ்சம் அழுத்தி பிணைஞ்சிக்கோங்க. இப்போ மாவு பிணைஞ்சு நான் ரெடி பண்ணிட்டேன். இனி இதை நம்ம வாழை இலை எடுத்துக்கலாம். என்கிட்ட வாழை இலை இல்லை அப்படின்றதுனால நான் அரச மரத்து இலை வச்சுருக்கிறேன். அரச இலையில் நம்ம இதை செய்யலாம். அந்த இலையை நல்லா கழுவிட்டு வந்துட்டு அதில் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க, ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அது மேலே நம்ம கொஞ்சம் மாவு வச்சு நம்ம கை வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த இலையோட ஷேப்புக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து நம்ம பூரணம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை வச்சு நம்ம அதை மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம அதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரம் தட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த இட்லி தட்டு மேலே அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா கொழுக்கட்டையும் அதில் வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு நம்ம இதை மூடியை போட்டு மூடி விட்டு வேக விட்டுடலாம்.
இது வந்து நம்ம இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம பூலாந்தி இலை சொல்லுவாங்கள்ல, அதில் செய்யலாம். வாழை இலையில பண்ணலாம், மாமரத்து இலையில பண்ணலாம், பலா மரத்து இலையில பண்ணலாம். எனக்கு இப்போ அந்த இலையெல்லாம் கிடைக்கல, அது இது ஒன்று தான் இருந்துச்சுன்றதுனால நான் இப்போ இதில் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம இன்னும் கொஞ்சம் பூரணம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, இதோட இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு மொத்தமாக பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் வெள்ளைப்பாகெல்லாம் சேர்த்து அதையும் மொத்தமாக சேர்த்து பிணைஞ்சு அது ஒரு கொழுக்கட்டையாக செஞ்சுக்கலாம்.
அப்படின்ற மாதிரி ஓடிருப்பான். ஆனால் எப்போ பார்த்தாலும்
இப்போ இது ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம்.
என்ன படம்னா அவளுக்கு பிடிச்ச படம் என்ன தெரியுமா? உனக்கு தெரியுமா? தெரியுமே. என்ன படம்? ரெட்ரா வண்டியா கைப்புள்ள எஸ் வடிவேல் காமெடி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
நான் ஏன் எப்போ பார்த்தாலும் இதே படம்
வாங்க சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏன்னா வந்து ஐயோ என்ன
நாங்கள் இந்த கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. நான் இன்னொரு கொழுக்கட்டை செஞ்சேன்ல, அந்த மாவெல்லாம் மொத்தமாக சேர்த்து போட்டு பிணைஞ்சு அந்த கொழுக்கட்டையும் இதில் நாங்கள் காமிச்சிருக்கிறேன். அதுவும் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வடிவேல் காமெடியெல்லாம் பார்ப்பேன்.
பலாப்பழ கொழுக்கட்டை நிஜமாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மாதிரி ஆக்கிட்டு போறியா?
கட்டாயமாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
போறியா? அந்த வடிவேல் மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டு போறியா? இல்லை வெட்டிடுவேன். ஏண்டி எப்போ பார்த்தாலும் ஏண்டி
பாய். என் சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உனக்கு என்ன ஈஸி?